السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் 15வது நோன்பிற்குரிய தராவீஹ் தொழுகை நிறைவேற்றிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இதுவரை நாம் தொழுத தொழுகைகளையும் வைத்த நோன்புகளையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மிடமிருந்து கபூல் செய்து ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். இன்றோடு தராவி தொழுகையிலே சுமார் அருள்மறை குர்ஆனுடைய மூன்றினுடைய இரண்டு பகுதி, அதாவது 20 ஜுசூக்கள் ஓதி முடிக்கப்பட்டிருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய தராவிகளே ஒரு வசனத்தினுடைய ஒரு பகுதி இரண்டு இடத்திலே வருந்தது. இரண்டு இடத்திலே இன்றைய தராவிகளே ஓதப்பட்டது. மன் ஜாஅ பில் ஹசனதி ஃபலஹு ஹைரும் மின்ஹா என்று சொல்லக்கூடிய ஒரு வசனத்தினுடைய பகுதி இரண்டு இடத்திலே வருகிறது. அது இரண்டு முறை இன்றைய தராவிகளே ஓதப்பட்டது. யாராவது நன்மையை கொண்டு வந்தால் அவருக்கு அதைவிட மேலானது உண்டு என்று அர்த்தம் பொருந்திய ஒரு வசனம் இன்றைய தினத்திலே ஓதப்பட்டது. கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் இந்த துன்யாவிலே வாழுகின்ற பொழுது எல்லோருக்குமே இருக்கக்கூடிய ஒன்று சிநேகிதம் என்று சொல்லக்கூடிய நண்பர்கள். அந்த இனிய நட்போடு இருக்கக்கூடிய நண்பர்கள் நம்மிடத்திலே ஒவ்வொருவருக்கும் இருப்பார்கள். ஏன் அல்லாஹும் கூட நபீனா இப்ராஹிம் அலை ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை நண்பனாக தேர்ந்தெடுத்து கொண்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்களை தன்னுடைய நெருங்கிய உற்ற தோழராக தேர்ந்தெடுத்து கொண்டார்கள். இப்படி நண்பன் என்று சொல்லக்கூடிய ஒரு நட்பு எல்லோருக்குமே இருந்தாலும் அதை எப்படி தேர்ந்தெடுப்பது, நண்பனை எப்படி தேர்ந்தெடுப்பது என்பதை பற்றி தான் இன்றைய தினத்தினுடைய வசனத்திலே சொல்லப்பட்ட கருத்துக்கள். அல்லாஹ் ஒரு இடத்திலே சொல்லுகிறான், அந்நாளையிலே மறுமை நாளையிலே அநியாயக்காரர்கள் தன் இரண்டு கைகளையும் கடித்து கொண்டிருப்பார்கள். கடித்து கொண்டு அவங்க சொல்லுவாங்களாம், நம் தூதரோடு நானும் நேரான வழியிலே பின்பற்றி சென்றிருக்க வேண்டாமா என்பதாக கவலையோடு தன்னுடைய நகங்களை கடித்து கொண்டு மறுமையிலே சொல்லி கொண்டிருப்பார்கள் என்று அல்லாஹ் ஒரு சிலர்களை பற்றி சொல்லி காண்பிக்கின்றார். அதே போல அவர்கள் சொல்வார்களாம், யாவைலத்தா, யோ துக்கமே, பாவம் செய்யும்படி தூண்டக்கூடிய இந்த நண்பனை நான் எனது நண்பனாக ஆக்காமல் இருந்திருக்க வேண்டாமா என்பதாக கவலையோடு சொல்வார்களாம். எந்த நண்பனை எப்படி தேர்ந்தெடுக்க வேண்டும், நாம் நம்முடைய நட்பை எப்படி நண்பனிடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதையும் கூட இந்த இஸ்லாமிய மார்க்கம் அருள்மறை குர்ஆன் அருமை நாயகத்தினுடைய ஹதீதின் வாயிலாக நமக்கு சொல்லி கொண்டு தான் இருக்கிறார். ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சொன்னதை சொல்வார்கள், ஒரு மனிதன் தன் நண்பனுடைய மார்க்கத்தின் மீது இருக்கிறான், உங்களிலே ஒவ்வொருவரும் தான் யாரோடு நட்பு கொண்டிருக்கிறார்களோ தோழமை கொண்டிருக்கிறோம் என்பதை உற்று பார்த்து கொள்ளட்டும் என்பதாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்களாம். இந்த நபி மொழியிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி, நாம் யாரோடு நட்பு கொண்டிருக்கிறோம், யாரோடு தோழமை கொண்டிருக்கிறோம், நம்மை நல்ல அமல்களின் பக்கம் கொண்டு செல்லக்கூடிய ஒரு நண்பனை நாம் பெற்றிருக்கிறோமா, அல்லது பாவமான காரியத்தின் பக்கம் நம்மை அழைத்து செல்லக்கூடிய நண்பனை நாம் பெற்றிருக்கிறோமா, தேர்ந்தெடுத்திருக்கிறோமா என்பதை சிந்திக்க தூண்டக்கூடிய விஷயத்தை தான் அருமை நாயகம் சொல்லுகிறார்கள். நல்ல தீய நண்பனுக்குரிய உதாரணத்தை அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்வார்கள். ஒரு நல்ல நண்பன்னா யாரு, ஒரு கெட்ட நண்பன்னா யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நல்ல நண்பனுக்கு உதாரணம் கஸ்தூரி வாடையை போல, கஸ்தூரியை போல என்பதாக சொன்னார்கள். கெட்ட நண்பனுக்குரிய உதாரணம் கொல்லனை போல, அந்த இரும்பு இருக்கக்கூடிய பட்டறையிலே உள்ள கொல்லனை போல என்பதாக சொன்னார்கள். நல்ல நண்பனை ஒரு மனிதன் பெற்றிருந்தால் அந்த கஸ்தூரியை சுமக்கக்கூடியவன் ஒன்று அவன் நமக்கு தருவான், அந்த கஸ்தூரியை நாம் நம்முடைய உடலிலே பூசிக்கொண்டு நறுமணத்தை வெளிப்படுத்திக் கொள்வோம். அப்படி இல்லை என்று சொன்னாலும் கொஞ்சமாவது அவன்கிட்ட நம்ம பேசிக்கிட்டு இருந்த காரணத்தினால் அவருடைய அந்த கஸ்தூரி வாடையாவது நம் மீது அடிக்கும். இது நல்ல நண்பனுக்குரிய உதாரணம். அதே கெட்ட நண்பனை பெற்றிருந்தால் அந்த இரும்பு பட்டறையிலே நாம் உட்கார்ந்திருந்தால் அந்த கொல்லன் நம்முடைய ஆடைகளை அசிங்கப்படுத்தி விடுவார், ஆடைகளை அழுக்காக்கி விடுவார். அதே போல அந்த இரும்பை உருக்குகின்ற பொழுது கெட்ட வாடை, துர்வாடை வரும். அதைத்தான் நாம் பெற்றுக்கொள்வோம். இதுதான் நல்ல நண்பனுக்கும் கெட்ட நண்பனுக்கும் உள்ள உதாரணம் என்பதை நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகான முறையிலே இரண்டு நண்பர்களுடைய உதாரணத்தையும் சொல்லி காண்பித்தார்கள். நாம் யாரை நண்பனாக ஆக்கி கொள்ள வேண்டும், நாம் யாரை நட்புறவு கொள்ள வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. உண்மையான மனிதரோடு நீங்கள் தோழமை கொள்ளுங்கள். அதாவது அல்லாஹ்வை பயந்து வாழக்கூடியவர் இருக்கின்றாரே, அவரை நீங்கள் நண்பனாக நீங்கள் தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள், அவர்களோடு நீங்கள் சாப்பிடுங்கள், உணவு உண்ணுங்கள், தோழமை வைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நாம் யாரோடு இருக்க வேண்டும், யாரோடு சாப்பிடணும், யாரோடு நாம் நட்புறவு கொள்ள வேண்டும் என்பதையும் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஹஸ்ரத் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு செய்தி அறிவிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையில் ஒருத்தர் வர்றார், ஒரு மனிதர் வர்றார். வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பார்த்து, யா ரசூலல்லாஹ், நண்பர்களிலே சிறந்தவர் யார் என்பதாக கேட்கிறார். நண்பர்களிலே சிறந்தவர் யார், சிறந்த நண்பன் யார் என்பதாக கேட்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தன்னுடைய பார்வையிலே அல்லாஹுவை யார் உனக்கு நினைவுபடுத்துவாரோ, யார் அல்லாஹுவை நினைவுபடுத்துவாரோ அவர்தான் உண்மையான சிறந்த நண்பன். தன்னுடைய அமல்களால் உனக்கு மறுமையை யார் நினைவுபடுத்துவாரோ அவர்தான் சிறந்த நண்பர் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ நல்ல இஸ்லாத்தினுடைய கோலத்தில் பார்ப்பதற்கு அல்லாஹுடைய ஞாபகம் வரக்கூடிய, தக்வாவை இறையச்சத்தை வரக்கூடிய ஒரு நபர் உங்களுக்கு தோழமை கொண்டு விட்டார் என்று சொன்னால் அவர்தான் சிறந்த நண்பர், சிறந்த தோழர் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அதே போல சொர்க்கத்திற்கு தகுதியானவர்கள் யார், தகுதியானவர்களிலே சிறந்த நண்பர்கள் யார் என்று சொன்னால் ஹஜ்ரத் அபு இத்ரீஸ் கௌலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள். ஒரு தடவை திமஷ்கில் உள்ள ஒரு பள்ளிவாசலுக்கு உள்ளே போகிறாங்க. போகும்பொழுது உள்ளுக்கு ஒரு ஆள், ஒரு நபர் உட்கார்ந்துருக்கிறாங்க. அவங்களுடைய பற்கள் பளிச்சென மின்னி கொண்டிருக்கிறார். அவர் இஸ்லாத்தை பற்றி, மார்க்கத்தை பற்றி மக்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறார். நடுவில் உட்கார்ந்து மக்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறார். அவருடைய பற்கள் பளிச்சென மின்னி கொண்டிருக்கிறது. அதை இவங்க பார்க்குறாங்க. ஹஜ்ரத் அபு இத்ரீஸ் அவங்க அதை பார்க்குறாங்க. பார்த்துட்டு அவங்க யார் என்பதாக கேட்குறாங்க. கேட்கின்ற பொழுது அவர்கள்தான் முஆத் இப்னு ஜபல் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு என்ற சஹாபி என்பதை அவர்களுக்கு சொல்கிறாங்க. சொல்கின்ற பொழுது என்ன செஞ்சாங்க, எப்படியாவது இவரை நம்ம சந்திக்கணும்னு சொல்லிட்டு அந்த சபை கலைந்த அன்று முடிந்த பிறகு மறுநாள் அவர்களை சந்திப்பதற்காக வேண்டி போகிறாங்க. போகின்ற பொழுது அவங்க எப்படியும் பள்ளிவாசலுக்கு வருவாங்க, நம்ம சந்திச்சிடலாம்னு சொல்லி பள்ளிவாசலுக்கு அவங்களுக்கு முன்னாடியே போய் உட்காருவோன்னு சொல்லி உள்ளே போகிறாங்க. போனால் உள்ளுக்கு ஒரு ஆள் உட்கார்ந்துருக்கிறாங்க. யார்? முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். இவங்க வர்றதுக்கு முன்னாடியே உள்ளே உட்கார்ந்துருக்கிறாங்க. பிறகு அவங்கள்ட்ட போய் பேசுகிறாங்க, சலாம் சொல்கிறாங்க. சலாம் சொல்லிட்டு, அல்லாஹ்விற்காக வேண்டி நான் உங்களை பிரியப்படுகிறேன், உங்களை நேசிக்கிறேன், அதாவது உங்களோடு தோழமை கொள்வதற்காக வேண்டி அல்லாஹ்விற்காக வேண்டி உங்களை நேசிக்கிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்ன உடனே முஆத் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, அல்லாஹுக்காக வேண்டி என்ன நீங்கள் நேசிக்கிறீங்களா என்பதாக மீண்டும் மீண்டும் 2-3 தடவை கேட்குறாங்க. அப்போ இவங்க சொன்னாங்க, ஆம், நான் அல்லாஹிற்காக வேண்டி உங்களை நேசிக்கிறேன், உங்களை முஹப்பத்து கொள்கிறேன் என்பதாக சொன்னார்கள். சொன்ன பொழுது முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா என்ன செஞ்சாங்க, இவங்களுடைய சட்டையினுடைய அந்த ஓர பகுதியை பிடிச்சி இழுத்து பக்கத்தில் இழுத்துட்டு சொன்னாங்க, உனக்கு நான் ஒரு சுப செய்தியை சொல்லுகிறேன். என்னன்னு சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை நான் கேட்டிருக்கிறேன். அல்லாஹ் சொல்வானா, என்னுடைய மொஹப்பத் யாருக்கு தெரியுமா? என்னுடைய நேசம் யாருக்கு தெரியுமா? நான் யாரிடத்திலே தோழமை கொள்வேன் தெரியுமா? எனக்காக வேண்டி யார் நேசிப்பார்களோ, எனக்காக வேண்டி யார் மற்றவர்களை சந்திப்பார்களோ, எனக்காக வேண்டி யார் மற்றவர்களோடு அமர்வார்களோ அவர்களை நான் நிச்சயமாக பிரியப்படுகிறேன், அவர்களை நான் நேசம் கொள்கிறேன் என்பதாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லிவிட்டு பொருளாதாரத்தையும் தருபவர்களுக்கு இது கடமையாகிவிட்டது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் சொன்னதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால், ஒரு மனிதரிடத்திலே நாம் தோழமை கொள்ளுகின்ற பொழுது அல்லாஹிற்காண்டி தோழமை கொள்வது. ஒருத்தர் நல்ல தொழுகையாளியாக இருக்கிறார், ஒருத்தர் நல்ல குர்ஆன் ஓதக்கூடியவராக இருக்கிறார், ஒரு நல்ல முஹப்பத்தோடு பேசக்கூடிய மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனம் படைத்தவராக இருக்கிறார் என்று சொன்னால் அவரை நாம் நண்பராக தேர்ந்தெடுத்து கொள்வது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் நேசிக்கிறான். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரியப்படுகிறார்கள். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹிற்காக வேண்டி நேசித்து அல்லாஹிற்காக வேண்டி பிரியக்கூடிய இரண்டு நபர்கள் இருக்கின்றார்கள் என்று சொன்னால் அந்த இரண்டு நபர்களை நாளை மறுமையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய அர்ஷுக்கு கீழாக இடமளிப்பான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆக நம்முடைய நட்பு வட்டாரம் என்பது நன்மைகளை நல்லவைகளை காட்டக்கூடிய நண்பர்களை நாம் அமைத்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, நமக்கு ஒரு நல்ல நண்பன் கிடைத்து விட்டார் என்று சொன்னால் அது அல்லாஹ்வுடைய அருட்கொடை, அது அல்லாஹ்வுடைய அருட்கொடை. அல்லாமா ஹைதுமா இப்னு அப்துர் ரஹ்மான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், மதினாவுக்கு வந்து அல்லாஹ்விடத்தில் எனக்கு நல்ல தோழமை ஏற்படுத்தித்தான் சொல்லி அல்லாட்ட துவா செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு ஒரு அழகான தோழரை கொடுத்தான். யார்? ஹஸரத் சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்களை அல்லாமா ஹைத்துமா இப்னு அப்துர் ரஹ்மான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அல்லாஹ்விடத்திலே நல்ல தோழமையை கேட்ட பொழுது அல்லாஹ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்களையே நல்ல நண்பராக கொடுத்தான் என்பதை அவர்களே சொல்லி காண்பிக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் நம்முடைய தோழமைகளை நண்பர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய விஷயங்களிலே மிக கவனமாக இருக்க வேண்டும். தவறான பாதையிலே, கெட்ட வழியிலே, நரகத்தினுடைய இபாதத்துகள் செய்யக்கூடிய, நரகத்தினுடைய செயல்பாடுகள் செய்யக்கூடிய ஒரு மனிதரிடத்திலே நாம் தோழமை வைத்து கொண்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக நாம் செயலிழந்த ஒரு கட்டையை போல ஆகிவிடுவோம். நம்முடைய செயல்கள் எல்லாம், நம்முடைய அமல்கள் எல்லாம் வீணாகி போய்விடும். நரகத்திலே கடைசியிலே கொண்டு போய் விட்டு விடுவான் அந்த நண்பன். அவனை விட்டும் நாம் தூரமாகிவிட வேண்டும். முடிந்த அளவு நன்மை செய்யக்கூடிய, நல்லவைகளை ஏவக்கூடிய ஒரு நண்பரை நாம் தேர்ந்தெடுத்து அவரோடு நாம் தோழமை கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இன்றைய வசனத்திலே ஓதப்பட்ட வசனத்தினுடைய கருத்துக்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எல்லா நேரங்களிலேயும் நல்ல நண்பர்களோடு தொழக்கூடிய தொழுகையாளியாக, ஓதக்கூடிய அருள்மறை குர்ஆனை ஓதக்கூடிய நல்லவராக, நல்ல இபாதத்து செய்யக்கூடிய ஆபிதாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பயணிக்கக்கூடிய நல்ல நண்பர்களோடு நாம் நட்புறவு கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன். வாஹர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.